Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பச்சை பயிறு வச்சு ஒரு ஹெல்த்தியான சாதம் ரெசிபி பார்க்கலாங்க. அதுவும் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை முதல்ல எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டே ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்.
இப்போ இதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஆறு பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கிளாஸ் அளவுகள் தாங்க அளந்து எடுத்திருக்கேன். முக்கால் கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அரிசியும் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. அதே டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லா பாலும் ஒட்டுக்காவே எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு டைம் அரைச்சி. இப்போ இது இருக்கட்டும். எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். குக்கர் வச்சு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பச்சை பயிரை தண்ணி வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அரிசியும் தண்ணி வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு கிளாஸ் அளவுக்கு இருக்குது. நீங்கள் நார்மலாக எப்போவும் எவ்வளோ தண்ணி சேர்ப்பீங்களோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். அரிசிக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கொதித்து வந்துருச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஹெல்த்தியான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம செகண்ட் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சாதம், பெரிய நெல்லிக்காய் சாதம் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நெல்லிக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்க வந்து வெறும் நெல்லிக்காய் கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாடு வந்து தாளித்து கொடுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நெல்லிக்காய் எடுத்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்கள் சாப்பாட்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிற சாப்பாட்டோட அளவு பார்த்திங்கன்னா நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம பல்ஸ் மோடு வச்சு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இது இருக்கட்டுங்க. இதுக்கு சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வெள்ளை எள் இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா எள் வந்து இந்த மாதிரி வெடித்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம சாப்பாடு தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை நல்லா வறுபட்டதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து ரெண்டுமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த நெல்லிக்காய் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மசாலா பொடியையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாங்க. சாப்பாடு சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் நார்மலாக தக்காளி சாதம், புளி சாதம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து நெல்லிக்காய் சாதம் வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வருவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதினா புலாவ் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இந்த புதினா புலாவ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க.
அஞ்சுலேருந்து எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்துச்சுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், ரெண்டு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. மூணு கிராம்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் தான், அதனால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டுங்க, நம்ம தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது தாங்க டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. பிரியாணி இலை ரெண்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு மராட்டி முக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வதங்க வேண்டியது இல்லைங்க, கண்ணாடி மாதிரி வதங்கினாவே போதுமானதாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதும் இது கூடவே ஒரு தக்காளி, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம காய் வேணும்னா சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா கேரட் கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி நார்மலாக வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் சேர்க்குறேன். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்ததும் இது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நாலு கிளாஸ் அளவுக்கு வரும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ இதை வந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் இறங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம டேஸ்ட்டான புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயே நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம
லாஸ்ட்டாக வந்து வெஜிடபிள் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா கண்டிப்பாக பிரியாணி ரெசிபியாக தான் இருக்கும். ஹெல்த்தியாக டக்குன்னு ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வெஜிடபிள் பிரியாணி ரெசிபியை செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சின்னதாக தா ஜாவித்திரி சேர்த்துக்கலாம். அரை அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்னதாக மராட்டி முக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ கரம் மசாலா தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் மூணு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண நம்ம காய்கறிகளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அது கூடவே அரை கப் அளவுக்கு பட்டாணி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகளுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதங்கினதும் நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா கொதித்ததும் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நார்மலாக வீட்டுக்கு சமைக்கிற அரிசி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரியாணி அரிசி கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம இது கூடவே கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூணு விசில் வந்துருச்சு, ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா மணக்க மணக்க நம்ம வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அடி எதுவும் பிடிக்கல பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.